Welcome to K B L Mastery Academy. இந்த வீடியோவில் பத்தாம் வகுப்பு இயல் மூன்றில் இருக்கக்கூடிய மலைபடுகடாம் அதில் உள்ள சொல்லும் பொருளும் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அசைஇ என்ற சொல்லின் பொருள் இளைப்பாறி அல்லது ஓய்வு எடுப்பது என்று பொருள். அல்கி என்றால் தங்கி. கடும்பு என்ற சொல்லின் பொருள் சுற்றம். நரலும் என்றால் ஒலிக்கும் சப்தமிடுதல் என்று பொருள். ஆரி என்றால் அருமை. படுகர் என்ற சொல்லின் பொருள் பள்ளம். வயிரியம் என்றால் கூத்தர், அதாவது நாடகம் ஆடுபவர்கள், நடிகர்களை குறிக்கும். வேவை என்ற சொல்லின் பொருள் வெந்தது. இறடி என்றால் தினை, தினை என்றால் தானிய வகைகளை குறிப்பது. இதுவே மூன்று சுழினை வந்தால் அது இலக்கணத்தில் உள்ள உயர்திணை அஃறிணை இதனை குறிப்பது. பொம்மல் என்ற சொல்லின் பொருள் சோறு. நன்றி. மீண்டும் நாம் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.